ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே எயிட்டு. நம்ம எட்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா super nappier வந்து நடவு எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இங்கே ஒரு எண்பது சென்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வயலில் ஒரு வயலில் கோயை ஃபஸ்ட் ஒன்றுனும் மூணு வயலில் super nappier நடவு பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா மூணு வயலில் super nappier நடவு பண்ணி முடித்தாச்சு. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கரணை வந்து நடவு பண்ணோம். இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா சப்போஸ் வந்து ஒரு பக்கம் சரியாக முளைப்பு திறன் இல்லைனாலும் இன்னொரு பக்கம் உள்ளது ஈக்குவல் பண்ணிக்கிறவங்களுக்காண்டி தான். மற்றபடி பாருக்கு வந்து ஒரு குச்சிங்கிறது தான் கணக்கு. நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கோம். நமக்கு பாதி ஃபெயிலியர் ஆனாலும் நமக்கு மீதம் உள்ளது நமக்கு கரணை நல்ல முறையில் வருங்கிற அடிப்படையில். ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை அடி நாலு அடி வரைக்கும் இருக்குது. நம்ம வீடு.